புரியல. கழட்டியாச்சுண்ணே. திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வருங்கால
திமுக ஆட்சி அகற்றுற வரைக்கும், திமுகவை ஆட்சியில இருந்து விரட்டுற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன். அது இல்லாம நாளைக்கு காலைல 10 மணிக்கு என் வீட்டு வாசல்ல நின்று நானே எனக்கு நானே சாட்டையால அடிச்சுப்பேன், நானே சாட்டையால 6 முறை என்ன நானே தாக்கிக்க போறேன் அப்படின்னு சொல்லி annamalai ஒரு அகால முடிவு எடுத்திருக்கிறாரு.
நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன், பாத்தலாம். புரியல. கழட்டியாச்சுண்ணே. திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வருங்கால நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை 10 மணிக்கு என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துக் கொள்கின்றேன்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கு அதுக்கு நியாயம் கேட்கறதுக்காக தான் annamalai இந்த அளவுக்கு ஒரு கோவப்பட்டு ஒரு விபரீத முடிவை எடுத்திருக்கிறாரு. annamalai இவ்வளவு கோவப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, அங்க எஃப்ஐஆர் லீக் ஆயிருச்சான்.
இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்கா? அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணு, வெக்க பண்ணு. திமுக யாராச்சும் மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா? நீ எல்லாம் வெக்கப்படணும்.
இல்ல, நாம என்ன சொல்றோம், இந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணப்பட்டுச்சுல, அந்த மாணவியோட தனிப்பட்ட விவரங்களை இதை வெளிப்படுத்தினது அப்படிங்கிறது இது கடுமையா கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். கண்டிக்க மட்டும் இல்ல, அது கடுமையா தண்டனையுமே கொடுக்கும் நடவடிக்கை எடுக்கணும். இதை தான் இப்ப தமிழ்நாடு காவல்துறையுமே சொல்லியிருக்கிறாங்க. அந்த எஃப்ஐஆரை யார் லீக் பண்ணாங்களோ அவங்கள நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம், அவங்கள கண்டுபிடிச்சி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ சென்னை கமிஷனர் அருண் அது சம்பந்தமா பேசியிருக்கிறாரு. யார் எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்களோ அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அது இல்லாம யாருமே இனிமே சோசியல் மீடியாவில் அந்த எஃப்ஐஆர் யாருமே ஷேர் பண்ணக்கூடாது. அந்த மாணவியோட விவரம் அதுல இருக்குது, அதனால யாருமே சோசியல் மீடியாவில் அதை ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ண அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். இது இல்லாம அந்த எஃப்ஐஆரை பிளாக்கும் பண்ணி வச்சிருக்கிறோம். இனிமே யாருமே அந்த எஃப்ஐஆர் எங்கேயுமே போஸ்ட் பண்ணாத அளவுக்கும், அல்லது போஸ்ட் பண்ண எஃப்ஐஆர் இனிமே யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த எஃப்ஐஆருமே பிளாக் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு காவல்துறை சார்பில் அவங்க விளக்கமும் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, annamalaiக்கு சொல்றதுக்கு இது யோகியதை இருக்குதா? ஏன்னா இதெல்லாம் சொல்றாரு annamalai, சொல்றதுக்கு annamalai கொஞ்சமாச்சும் வாய் கூச வேணாம். ஏன்னா ஒரு பெண் பாலியல் ரீதியா வன்கொடுமை செய்யப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அவங்களுடைய பெயர்கள் வெளியிடுறது எப்படி சட்டப்படி குற்றமோ, அதே மாதிரிதான் ஒரு மைனரா வயசுல இருக்கக்கூடியவங்க, ஒரு பருவ வயது அடையாத மைனர் வயசுல இருக்கக்கூடியவங்க அவங்க ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டாலும் அவங்களுடைய பெயர், அவங்களுடைய ஊர், இந்த விவரங்களையுமே பொதுவெளியில வெளியிடுறது, பொதுவெளியில பகிர்றதுங்கிறது சட்டப்படி அதுவுமே குற்றம் தான். ஆனா அந்த annamalai என்ன செஞ்சார் தெரியுமா? மைக்கேல் பட்டியல் அந்த மாணவி பாதிக்கப்படும் போது அந்த மாணவியோட முழு விவரம், அந்த மாணவியோட பெயர், மாணவியோட போட்டோ, ஒரு கட்டத்துக்கு மேல போய் அந்த மாணவியோட வீடியோவையும் annamalai வெளியிட்டு கிறிஸ்தவ மதமாற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவியோட வீடியோவே வெளியிட்டாரு, அந்த மாணவியோட பேருக்கு எல்லாத்தையும் வெளியிட்டாரு. இத்தனைக்கு அந்த செய்தி வரும்போது ஆரம்பத்துல மைக்கேல் பட்டி கூட சொல்லப்படலை. ஏன்னா மைக்கேல் பட்டினாலே அந்த பெண்ணோட ஒரு ஊர் பேர் அடையாளப்பட்டு அப்படிங்கிறதுக்காக அரியலூர் மாணவி அப்படின்னு தான் எல்லா செய்தியிலுமே சொல்லப்பட்டுச்சு. ஆனா இந்த annamalai தான் எல்லா விபரத்தையும் வெளியிட்டு அந்த மாணவியோட ஒரு வீடியோ, அந்த வீடியோ கூட annamalai எப்படி பண்ணாருன்னா வெட்டி ஒட்டி, annamalai எப்பவுமே இந்த வீடியோ அரசியல் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி வெட்டி ஒட்டி வெளியிட்டு அந்த பொண்ணோட முழு வீடியோல என்ன சொன்னாங்கன்னா, என்னை யாரும் அப்படி மத ரீதியா கட்டாயப்படுத்தல, மத மாற்றம் சொல்லி கட்டாயப்படுத்தல, அதிகமா வேலை வாங்கினாங்க, அதனாலதான் வேலை பளு தாங்க முடியாம நான் தற்கொலை முயற்சி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா annamalai அந்த வீடியோ கூட முழுசா வெளியிடாம வெட்டி ஒட்டி இப்படியாப்பட்ட ஏடாகூடமான வேலையை செஞ்சிருந்தாரு. அப்போ இப்படி ஒரு மாணவியோட அடையாளத்தை வெளியிட்டு அவ்வளவு கேவலமான அரசியல் செஞ்ச இந்த annamalai இன்னைக்கு இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருச்சு, மாணவியோட அடையாளத்தை லீக் பண்ணிட்டாங்க, வெக்கமா இல்லையான்னு சொல்லி annamalai இன்னைக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் இதை சொல்றதுக்கு annamalai உனக்கு கொஞ்சமாச்சும் யோகியதை இருக்குதா, சொல்றது கொஞ்சமாச்சும் வாய் கூச வேணாமா, annamalai கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையான்னு சொல்லி இன்னைக்கு மக்கள்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து annamalai சொல்றாரு, அந்த குற்றவாளி ஞானசேகரன் சொல்லக்கூடிய அந்த குற்றவாளி திமுக போர்வையில இருக்கிறதால தான் அவன் இவ்வளவு தைரியமா இவ்வளவு பெரிய குற்ற செயல் செஞ்சிருக்கிறான். அது இல்லாம அவன் ஒரு திமுக நிர்வாகிங்கிறதால தான் அவனை காப்பாத்துறதுக்காக இது மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு அவனை காப்பாத்துறதுக்காக இப்பேற்பட்ட வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு இப்படி ஒரு குற்றச்சாட்டை annamalai சொல்றாரு.
இல்லையா? திமுக பொறுப்புல அவன் இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல. அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான். அவன் தைரியமா வெளியே வந்து அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்கல நமக்கு.
இந்த வழக்கு சம்பந்தமா நம்ம நல்லா அங்க கூர்ந்து கவனிச்சாலே நமக்கு தெரியும், அங்க திமுக வந்து யாரையுமே காப்பாற்றக்கூடிய வேலையில அவங்க ஈடுபடல. அந்த பிரச்சனை நடந்தது 23ஆம் தேதி நைட்டு பிரச்சனை நடந்துச்சு. 24ஆம் தேதி மாணவி புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த சில மணி நேரங்களிலே குற்றவாளியை கைது செய்யறாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் அவர் திமுக எந்த பொறுப்புலையுமே இல்லை அப்படின்னு சொல்லி திமுக சேர்ந்த அமைச்சர்களே இன்னைக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஒருவேளை ஒரு திமுக பொறுப்புல இருந்தா கூட இங்க திமுக பாரபட்சம் காட்டல, உடனே ஸ்பாட்ல கைது செஞ்சாங்க. கைது செய்யப்பட்டது இல்லாம அவனோட வலது கை வலது கால் ரெண்டுலயுமே மாவு கட்டு போடப்பட்டிருக்குது. மாவு கட்டு போடக்கூடிய அளவுக்கு தான் கைது செஞ்சிருக்கிறாங்க. அதனால திமுக இந்த இடத்துல பாரபட்சம் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்டிப்பா அவங்களுக்கான உரிய நடவடிக்கை எடுத்தாங்க. என்னன்னா annamalai வந்து இப்ப அந்த பிரஸ் மீட்ல வந்து சில போட்டோக்களை காமிக்கிறாரு. உதயநிதி கூட அந்த குறிப்பிட்ட நபர் நிக்கிறாரு, அமைச்சர் மா சுப்பிரமணியம் கூட அந்த நபர் நிக்கிறாருங்கிறதுக்காக இவர் திமுகவோட பின்புலம் இருக்குது, அதனாலதான் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறாரு. அப்போ அவர் கூட நின்று போட்டோ எடுத்ததுக்காகவே அவங்க பின்புலம் இருக்கு அப்படின்னா இதுவே எப்பேற்பட்ட ஒரு அரசியல். அப்போ இதுக்கு முன்னாடி பாஜகவுல எத்தனையோ கஞ்சா கடத்துற நபர்கள், எத்தனையோ கட்ட பஞ்சாயத்து செஞ்ச நபர்கள், ரவுடித்தனம் செஞ்சுட்டு இருந்த நபர்கள், பெண்கள் விஷயத்துல தப்பா நடந்துகிட்ட பல நபர்கள் இதே annamalai கூட பல பேர் போட்டோ எடுத்திருக்கிறாங்க. அப்ப அதுல annamalaiக்கு உடம்பு இருக்குது, annamalai ஒரு கூட்டு களவாணி அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒரு பெரிய தலைவர்கள் இருந்தாங்க அப்படின்னா ஒரு பொது இடத்துக்கு வந்தா 4 பேர் கூட வந்து போட்டோ எடுத்துக்க தான் செய்வாங்க. அப்போ போட்டோ எடுத்துக்கிட்டதால அவங்கள உடந்த அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆனா annamalai எப்படியாவது திமுக மேல பழி போடணும்னு சொல்லி இஷ்டத்துக்கு பரப்பி விடுறாரு.
ஆனா இந்த இடத்துல திமுக ஸ்பாட்ல எந்த ஒரு பாரபட்சம் இல்லாம ஸ்பாட்ல அவங்களால முடிஞ்ச நடவடிக்கை அந்த இடத்துல எடுக்க தான் செஞ்சாங்க. ஆனா இங்கதான் தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிறது annamalai இங்க துரத்தி வந்துகிட்டே இருக்குது. இப்ப annamalai சொல்றாருல, திமுக ஆட்சியில இருந்து விரட்டுற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறார்ல. annamalai இப்ப என்னன்னா, நீ யோகியனா இருந்திருந்தா இந்த விஷயத்தை நீ கர்நாடகால செஞ்சிருக்கணும். கர்நாடகால பிரஜ்வல் ரேவண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுடைய கூட்டணியில இருந்த குமாரசாமியோட அண்ணன் மகன் அந்த பிரஜ்வல் ரேவண்ணா பல பெண்களை பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சு 3000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் எடுத்து பெண்களை நாசப்படுத்திட்டு இருந்தா அந்த பிரஜ்வல் ரேவண்ணா. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா இது மாதிரி பண்ண விவரம் வந்து தேர்தலோட நேரத்துல, இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல தான் அந்த வீடியோ எல்லாம் வெளியில வந்தது. ஆனா இந்த விவரம் பாஜகவுக்கு 2023 டிசம்பர் மாசத்திலே பாஜகவுக்கு தெரிஞ்சிருச்சு. இது நம்ம சும்மா போற போக்கில் சொல்லல. கர்நாடக பாஜகவுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய தேவராஜ கவுடா, இந்த தேவராஜ கவுடா விஜயேந்திராவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. விஜயேந்திரா யாருன்னா கர்நாடக மாநில பாஜகவுடைய தலைவர் எடியூரப்பாவோட மகன். விஜயேந்திராவுக்கு ஒரு கடிதம் எழுதி, இந்த மாதிரி பிரஜ்வல் ரேவண்ணா வந்து அவர் பல பெண்களை நாசப்படுத்திருக்காரு, அவரோட வீடியோ இருக்குது, இந்த வீடியோ வெளியாச்சுன்னா இது நமக்கு தான் தேர்தல் நேரத்துல பெரிய தலைவலியை உண்டாக்கும், அதனால குமாரசாமி கட்சியோட நம்ம கூட்டணி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மாநில தலைவருக்கு கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் கடிதம் எழுதுறாரு. ஆனா அதை எதுவுமே பொருட்படுத்தாம நம்ம குமாரசாமி கூட கூட்டணி வச்சாதான் நம்மளால ஜெயிக்க முடியுங்கிறதுக்காக இதையெல்லாம் தெரிஞ்சுமே மறைச்சிக்கிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு மறைச்சிட்டு அந்த கட்சியோட கூட்டணி வச்சாங்க. கூட்டணி மட்டும் வைக்கல, பிரதமர் மோடி இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்காக பிரச்சாரம் செஞ்சாரு. பிரஜ்வல் ரேவண்ணா ஹசன் சொல்லக்கூடிய தொகுதியில போட்டிட்டாரு. அந்த தொகுதியில ஒரு மேடை போட்டு மோடி அந்த பிரஜ்வல் ரேவண்ணா கையை பிடிச்சி, இந்த பிரஜ்வல் ரேவண்ணாக்கு எல்லாம் வாக்களியுங்க, இந்த மோடிக்கு வாக்களிக்கிறேன்னு நினைச்சு இவருக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி மோடி பிரச்சாரம் பண்ணாரு. அப்ப இந்த annamalai யோகியனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? 3000க்கு மேற்பட்ட வீடியோனா எத்தனை பெண்களை அவன் நாசப்படுத்திருப்பானே, இத்தனை பெண்களை நாசப்படுத்தின அந்த பிரஜ்வல் ரேவண்ணா மேல நடவடிக்கை எடுக்காம ஏன் அந்த கட்சியோட கூட்டணி வச்சீங்கன்னு சொல்லி annamalai யோகியனா இருந்தா அந்த கர்நாடகாவுக்கு போய் தன்னை தானே சவுக்கால அடிச்சுக்கிட்டு அங்க போய் ஒரு அரசியல் செய்யணும். ஆனா அந்த annamalai செய்ய மாட்டாரு. இல்லையா? பிரிஜ் பூஷன் நம்ம இங்க ரெஸ்லிங் ஃபெடரேஷன்ல இருக்கக்கூடிய பல பெண்களை நாசப்படுத்தினாருன்னு சொல்லி நாடாளுமன்ற திறக்கக்கூடிய அன்னைக்கு அந்த பெண்கள் வந்து நியாயம் கேட்டாங்க. அவங்கள நாயை அடிச்சு விரட்டுற மாதிரி விரட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல மனம் வெறுத்து போய் இந்த நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கின சாக்ஷி மாலிக் அவங்க தன்னோட ஷூவை கழட்டி வச்சு, இனி நான் இந்த நாட்டுக்காக விளையாட மாட்டேன், நான் தங்கப்பதக்கம் வாங்கி யாருக்கு என்ன பிரயோஜனம் சொல்லி தன்னோட ஷூவை கழட்டி வச்சுட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. அப்போ இந்த annamalai யோகியனா இருந்திருந்தா அங்க போயிட்டு இந்த மாதிரி நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கின பொண்ணுக்கே நீதி கிடைக்கலையே, அந்த பாஜக எம்பி மேல நடவடிக்கை எடுக்கணும், அது வரைக்கும் நான் ஏன் காலில் நான் ஷூ போட மாட்டேன்னு சொல்லி நீ அங்க போய் ஷூவை கழட்டி வச்சிருந்தா செருப்பை கழட்டி வச்சிருந்தா நீ யோகியன். ஆனா அங்கெல்லாம் செய்யாம இங்க நடவடிக்கை எடுத்ததுக்கு பிறகும் இங்க வந்து ஷூவை கழட்டுறாருன்னா annamalai அரசியல் எப்படியா பண்றதுன்னு புரிஞ்சிருக்கும். இது எல்லாம் ஏங்க நம்ம பின்னாடி ஏன் போனோம்? இன்னைக்கு நடந்த விஷயம், இன்னைக்கு மதியம் நடந்தது, கர்நாடகாவில் திரும்ப ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
கர்நாடகாவுடைய பாஜகவுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய முனிரத்னான்னு சொல்லக்கூடிய பாஜக எம்எல்ஏ, இவர் இதுக்கு முன்னாடி பாஜகவுடைய ஆட்சியில அமைச்சர் பொறுப்புல இருந்தாரு, இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறாரு. இந்த முனிரத்னா ஒரு பெண்ணை பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சுறாரு. கிட்டத்தட்ட 40 வயசு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இதை வந்து அங்க இது வந்து ஒரு ஹனி டிராபிக் மூலியமா நடந்து அந்த பெண்ணை ஒரு பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சது ஒரு வீடியோ ரெக்கார்டுமே எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து உங்க வீடியோ என் கையில இருக்குது, இதை நீங்க என்கிட்ட 20 லட்ச ரூபா தரலன்னா நான் இதை பொது வெளியில விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான். அதுக்கடுத்து அந்த 20 லட்ச ரூபாயில பேரம் பேசி கடைசியில 1 லட்ச ரூபா தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. யாரு? பாஜக எம்எல்ஏ முனிரத்னா 1 லட்ச ரூபா தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள நடந்த வந்து பேச்சுவார்த்தையில சண்டை ஏற்பட்டு அது வெளியில தெரிஞ்சு இந்த பாஜக எம்எல்ஏ ஒரு பெண்ணை நாசப்படுத்தியிருக்காரு, பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு, பலாத்காரம் செஞ்சிருக்காருன்னு சொல்லி இந்த பாஜக எம்எல்ஏவை கைது செஞ்சாங்க. கைது செஞ்ச அந்த பாஜக எம்எல்ஏவை இன்னைக்கு ஜாமீன்ல வெளியில வந்திருக்கிறாரு. அவரு ஜாமீன்ல வெளியில வரும்போது ஏதோ சுதந்திர போராட்ட தியாகியை ரிலீஸ் பண்ணிட்டு வர மாதிரி பாரத் மாதா கி ஜெய், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜெய் அப்படின்னு சொல்லி அவருக்கு பின்னாடி ஜே ஜே ஜேன்னு கோஷம் போட்டுட்டு வராங்க. ஏன்னா இது இந்த கேடுகட்ட கூட்டம் இப்படிதானே செய்யும். அங்க காஷ்மீர்ல கோவிலோட கருவறைக்குள்ள வச்சு சிறுமி ஆசிஃபா நாசப்படுத்தினாங்க. அந்த குற்றவாளிகளை கைது செய்யும் போது இந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யுன்னு சொல்லி தேசிய கொடியோட பாஜக எம்பிக்கள் போய் போராட்டம் பண்ணாங்க இல்லையா? அந்த கூட்டத்தில் வேற என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? அப்ப இந்த பலாத்கார வழக்குல வெளியான இந்த எம்எல்ஏவுக்கு வெளியில வந்தோன்னே பாரத் மாதா கி ஜெய், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜெயன்னு சொல்லி கோஷம் போட்டு வந்தாங்க. இதை பார்த்த கர்நாடக மக்கள் கடுமையான கோபமாகி முட்டை எடுத்து மண்டை மேலேயே வச்சாங்க. அந்த பாஜக எம்எல்ஏ முனிரத்னாவோட மண்டையில முச்சந்தலையில நச்சுன்னு தூக்கி அந்த முட்டையை தூக்கி அடிச்சாங்க. அடிச்சு அடியில தெரிச்சு ஓடுறாங்க பாஜக காரங்களாம். அதுக்கடுத்து அவங்களோட காரெல்லாம் அடிச்சு உரட்டி மக்களை நடுத்தரில் நாய் மாதிரி அடிச்சு ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட சம்பவம் நடந்திருக்குது. அப்ப நீ annamalai யோகியனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? இந்த பாஜக எம்எல்ஏவால நம்ம கட்சி பேர் கெட்டு போகுது, நம்ம ஒரு தேசிய கட்சியாச்சே, அந்த நபரோட எம்எல்ஏ பதவியை புடுங்க, கட்சியை விட்டு தூக்கி அந்த ஆளை வெளியில திரத்துங்க அப்படின்னு சொல்லி போய் நீ அங்க போய் நியாயம் கட்டிருந்தா நீ யோகியவான். அப்படி நாடு முழுக்க பாஜகவோட ஆட்சியில எவ்வளவு நாசங்கள் நடந்துட்டு இருக்குது, அதை பத்தி எல்லாம் annamalai பேசாம இங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதுக்கு பிறகும் நீ இங்க வந்து நான் காலில் செருப்பு போட மாட்டேன், சவுக்கால் அடிச்சுப்பேன் அப்படின்னா அப்ப அண்ணாமலையோட நடிப்பு எவ்வளவு மோசமானதுங்கிறது இன்னைக்கு தமிழக மக்கள் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த அண்ணாமலையோட நடிப்பு தமிழ்நாட்டுல எடுபடாது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல இங்க வந்து கீழ் சாதிக்காரன் செருப்பு போடக்கூடாது அப்படின்னு ஒரு காலம் இருந்துச்சு. அந்த சாதிய அடக்குமுறையெல்லாம் எதிர்த்து எல்லாருமே காலில் செருப்பு போடணும் அப்படின்னு சமநீதி வாங்கி கொடுத்த ஒரு மண் இது. இங்க வந்து ஒரு காலத்துல இருந்தாங்க சவுக்கையால அடிச்சுக்கிட்டு காசு வாங்கிட்டு அதை வச்சு பொழப்பு நடத்தின ஒரு மக்கள் இருந்தாங்க, வறுமையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் சமநீதி கொடுக்கப்பட்டு அந்த அந்த மக்களோட பிள்ளைகள்லாம் படிக்க வச்சு இன்னைக்கு அவங்களாம் உயர் இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா இந்த annamalai பாஜகவுடைய அரசியல் இங்க கொண்டு வரேன்னு சொல்லி 60 வருஷத்துக்கு பின்னாடி போய் நான் காலில் செருப்பு போட மாட்டேன், நான் என்னென்ன சவுக்கால் அடிச்சுக்க போறேன்னு சொல்லி 60 வருஷம் பின்னோக்கி ஒரு அரசியல் annamalai செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால இந்த அண்ணாமலையோட அரசியல் இங்க எடுப்படாது. அண்ணாமலையும் அவர் ஸ்டாண்ட்ல உறுதியா நிக்க மாட்டாரு. இப்ப நான் திமுக ஆட்சியில விட்டு விரட்டுற வரைக்கும் காலில் செருப்பு போட மாட்டேன்றார்ல, இதெல்லாம் annamalai செய்ய மாட்டாரு. இன்னும் கொஞ்ச நாள் செருப்பையும் போட்டுப்பாரு, ஷூவையும் போட்டுப்பாரு. அதுக்கப்புறம் என்னங்க காலில் செருப்பு போட்டீங்க அப்படின்னா, இல்ல இல்ல நான் செருப்பு போட்ட மாட்டேன்னு தான் சொன்னேன், இப்ப நான் ஷூ தான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை பேச்சோ மாத்திக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
அவருடைய வாட்ச் பில்லு விஷயத்திலே நம்ம பார்த்தோம், dmk ஃபைல்ஸ்னு வெளியிட்டாரு. அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டுமே 25 சீட்டு ஜெயிப்பேன்னு சொல்லி சொன்னது எதுலையுமே annamalai தன்னோட ஸ்டாண்ட்ல நிக்க மாட்டாரு. அதனால annamalaiயோட அந்த பொய் அரசியல், புழுகு அரசியலுங்கிறது அது தமிழ்நாட்டில் கண்டிப்பா எடுபடாது அப்படிங்கறத இங்க யதார்த்தம். annamalai நாளுக்கு நாள் அம்பலப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல திமுக இன்னும் அவங்க பெண்களுடைய பாதுகாப்பு விஷயத்துல இன்னும் நடவடிக்கை எடுக்கணும், பெண்களுடைய பாதுகாப்பை இன்னும் உறுதி செய்யணும் அப்படிங்கறத இங்க மக்களோட கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இந்த அரசு ஒரு நல்ல விஷயம் அவங்க செஞ்சாங்க அப்படின்னா அந்த அரசுக்கு எப்படி ஒரு பெருமைப்பட்டுக்கிறாங்களோ, ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறாங்களோ, இந்த ஆட்சியின் கீழே ஒரு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பொதுமக்களுக்கு ஒரு இழப்பு ஏற்படுது, அங்க கள்ளச்சாராயத்துல மரணம் ஏற்படுதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசும் முதல்வரும் காவல்துறையும் அதுக்கு கண்டிப்பா அவங்க பொறுப்பேற்று தான் ஆகணும். அதனால இது மாதிரியான ஒரு பிரச்சனை இனி நடக்காத அளவுக்கு பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். இது மாதிரியான குற்றச்செயலில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டு, தண்டனைகள் கடுமையான மட்டுமே குற்றங்கள் குறையும். அதனால கடுமையான தண்டனைகள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இங்க மக்களுடைய ஒரே கோரிக்கையா இருக்கு.
பேட்டை பராக்.